ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே குருப்பெயர்ச்சி நடைபெறும். வருகிற பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினொன்று மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். நன்மைகளை அள்ளிக் கொடுப்பவர் குரு பகவான். குரு பார்த்தாலே போதும் கோடி நன்மை கிட்டும் என்று சொல்லுவார்கள். குரு பகவான் தனக்காரகன். பணத்தை தேவைக்கு மீறி அள்ளிக் கொடுப்பான். குரு பெயர்ச்சியினால் பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன் இருக்கிறது. மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு போகிறார். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்குத்தான் யோகம் அதிகம். திருமணத்தடை நீங்க போகிறது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரப்போகிறார்கள். வீடு வாகனம் வாங்கும் யோகம் இருக்கிறது. வேலையில் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் கிட்டும். செலவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. சவால்களை சந்திக்கும் சக்தி கிட்டும். நிம்மதி உங்களை தேடி வரும். ரிஷபராசி. காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. பேசும்போது யோசித்து பேசுங்கள். முன் கோபம் வேண்டாம். கடன் தீர்ந்துவிடும். கலைத்துறையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக வெளியில் தெரிவீர்கள். வளர்ச்சியின் காலகட்டம் இது. திடீரதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனதிலிருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி வரும். சம்பள உயர்வு கிட்டும். மிதுன ராசி. எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஒரு அங்கீகாரம் கிட்டப்போகிறது. நல்ல செய்தி உங்களை தேடி வரும். தடைகள் விலகி வெற்றி உங்கள் கைவசமாகிவிடும். கணவன் மனைவி உறவு இனிக்கப் போகிறது. மகிழ்ச்சி உங்களை நாடி வரும் காலகட்டம். திருமணத் தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் கிட்டும். பெற்றோர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விவாதத்தை தவிர்த்து விடுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு கை கொடுக்கும். கடகராசி. அஷ்டம சனி விலகி மன அமைதி கிட்டும். மனதிலிருந்த சுமை குறையும். எதிர்பார்த்த வேலை கிட்டும். நினைத்த காரியம் நிறைவேறும். முயற்சி கண்டிப்பாக வெற்றியடையும். திருமணத்தடை விலகும். குழந்தை பாக்கியம் கிட்டும். உங்கள் பாஸிடம் கவனமாக பேச வேண்டும். மனதில் இருக்கும் ரகசியங்களை வெளிப்படுத்த வேண்டாம். உறவுகளை கவனமாக கையாளுங்கள். பிறர் விஷயங்களில் தலையிட வேண்டாம். மனம் தளராமல் செயல்படுங்கள். அம்பிகையை வழிபட்டு அருளாசி பெறுங்கள். சிம்மராசி. மனக்குழப்பம் பல சவால்களை கொண்டு வரும். குடும்ப உறவில் கவனம் தேவை. பண விஷயங்களை மற்றவர்களிடம் சொல்ல வேண்டாம். கூட இருப்பவர்களை பற்றி தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு கிட்டும். ஞானம் பெருகும். பணம் சம்பாதிக்கும் வழியும் தெரியும். தந்தை சொல்லை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவி சற்று சொல் கேட்டு நடப்பது நல்லது. பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணத்தை திட்டமிட்டு செலவிடுங்கள். சப்த கன்னியர் வழிபாடு உங்களுக்கு பலனை கொண்டு வரும். கன்னிராசி. கடமையில் கண்ணியம் தேவை. கண்டக சனியின் தாக்கம் உங்களுக்கு இருக்கிறது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வந்து போகும். பொருள் சேர்க்கும் எண்ணம் உங்களுக்குள் துளிர்விடும்.
கடனிலிருந்து விடுதலை கிட்டும். எதிரிகளிடம் வெற்றி கிட்டும். குடும்ப சுமை அதிகரிக்கும். வேலை கிட்ட தாமதமாகும். தேவையில்லாத பழியை உங்கள் மீது சுமத்துவார்கள். பயம் உங்கள் மேல் நிழலிடும். எடுத்த காரியத்தில் வெற்றி கிட்டும். நேர்மறை விஷயங்களை மட்டுமே பேசுங்கள். மீனாட்சி அம்மன் வழிபாடு கூடுதல் பலனை கொண்டு வரும். துலாம் ராசி. மிகவும் அற்புதமான காலகட்டம். நேர்மறை எண்ணங்கள் தோன்றும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். திருமணத்தடை நீங்கும். குடும்ப சொத்துக்காக வழக்கு தொடுத்து வெற்றியும் காண்பீர்கள். கடன் முழுமையாக தீரும் காலம் இது. ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. படிப்பில் வெற்றி, எடுத்த காரியத்தில் வெற்றி கிட்டும். குடும்ப விஷயத்தில் கவனம் தேவை. அஷ்டலட்சுமி வழிபாடு செல்வத்தை அள்ளி கொடுக்கும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் காலகட்டம். மகாலட்சுமி அன்னை வழிபாடு கூடுதல் பலனை கொண்டு வரும். விருச்சிக ராசி. வேலையில் உயர்வு கிட்டும். வெளியூர் செல்ல வாய்ப்பு கிட்டும். ரகசியங்களை பிறரிடம் சொல்ல வேண்டாம். உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிட்டும். துணையுடன் வாக்குவாதம் வேண்டாம். கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். உழைப்பே உயர்வு தரும். குலதெய்வ வழிபாடு கூடுதல் பலனை கொண்டு வரும். நிதானம் தேவை. படித்தவர்களின் ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்கள். முயற்சியை மட்டும் விட்டுவிடாதீர்கள். முருகன் வழிபாடு நன்மையை கொண்டு வரும். தனுசு ராசி. தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் இது. திருமணத்தடை நீங்கும். புதிய தொழிலை தொடங்குவீர்கள். நற்செய்தி உங்களை தேடி வரும். வீடு வாங்கும் யோகம் இருக்கிறது. பேச்சில் கவனம் தேவை. நோய்கள் குணமாகப் போகிறது. கடன் தீர்ந்துவிடும். அதிர்ஷ்டம் உங்கள் இல்லம் தேடி வரும். மன நிம்மதி அதிகரிக்கும். துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெருமாள் வழிபாடு கூடுதல் பலனை கொண்டு வரும். மகர ராசி. சரிவிகித உணவு எடுத்துக் கொள்ளுங்கள். கண் மூக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. தூக்கம் நன்றாக வரும். வேலையில் புகழ் கிட்டும். முருங்கைக்கீரை சாப்பிடுவது நல்லது. கணவன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வருமானத்தில் உயர்வு கிட்டும். கடன் அடைந்துவிடும். நோயிலிருந்து விடுதலை கிட்டும். கும்பராசி. பூர்வீக சொத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பெற்றோருடன் இருந்த மனக்கசப்பு நீங்கும். பெற்றோர் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் கிட்டும். தொழிலில் லாபம் கிட்டும். சுபகாரியங்கள் நடக்கும். திருமணத்தடை நீங்கும். வீடு, ஆபரணம், வாகனம் வாங்குவீர்கள். அரசு வேலை கிட்ட வாய்ப்பு இருக்கிறது. துணையுடன் அந்யூன்யம் அதிகரிக்கும். குழந்தைகளிடம் கோபப்படாதீர்கள். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள். மீனராசி. நெடிய நாள் பிரச்சனை முடிவுக்கு வரும். தொழிலில் முன்னேற்றம் கிட்டும். பணவரவு அதிகரிக்கும். திருமணத்தடை நீங்கும். மகிழ்ச்சி பொங்கும் காலம் இது. தொட்டதெல்லாம் துலங்கும். ஆன்லைன் விஷயங்களில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அம்பிகை வழிபாடு நன்மையை கொண்டு வரும். நன்றி.